ஆண்டவரே, உம்மை பின்தொடர்பவர் வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பார், வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பார்.
ஆண்டவரே, உம்மை பின்தொடர்பவர் வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பார், வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பார்.
நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர், அவரது சட்டத்தைப் பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர்.
ஆண்டவரே, உம்மை பின்தொடர்பவர் வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பார், வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பார். ஆண்டவரே, உம்மை பின்தொடர்பவர் வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பார், வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பார்.
அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார். பருவ காலத்தில் கனிதந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார். தாம் செய்வதனைத்திலும் வெற்றி பெறுவார். பொல்லார் அப்படி இல்லை, அவர்கள் காற்று அடித்துச் செல்லும் பதரை போலாவர். நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார், பொல்லாரின் வழியோ அழிவை தரும்.
ஆண்டவரே, உம்மை பின்தொடர்பவர் வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பார், வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பார்.
ஆண்டவரே, உம்மை பின்தொடர்பவர் வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பார். வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பார்.
இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா டிவி நேயர்கள் அனைவருக்கும் தினம் ஒரு திருப்பாடலில் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இன்றைய நாளில் நாம் சிந்திக்கக்கூடிய திருப்பாடல் திருப்பாடல் ஒன்று. திருப்பாடல் என்றால் இறைவனை புகழ்வதற்காகவும் மாட்சிப்படுத்துவதற்காகவும் நன்றிக்காகவும் நம்மளுடைய தேவைகளுக்காக மன்றாடுவதாகவும் உதவியை கேட்பதற்காகவுமே இருக்கின்றது திருப்பாடல். இன்றைய நாளில் இன்றைய திருப்பலியில் திருப்பாடல் ஒன்றை பற்றி சிந்திக்கவும் தியானிக்கவும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய திருப்பாடல் பதிலுரை பாடலாக உம்மை பின்தொடர்போர் வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பார் என்று சொல்லப்படுகின்றது பதிலுரை பாடலாக. அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடல் முதல் வசனம் முதல் வரியை நீங்கள் எடுத்து வாசித்து பார்த்தீர்கள் என்றால் நற்பேர்வு பெற்றவர் யார் என்று கேள்வியால் தொடங்குகின்றது. எல்லா திருப்பாடல்களும் நன்றி, புகழ்ச்சி பலி, உதவிக்காக பேசப்படுகின்ற நேரத்தில் முதல் திருப்பாடல் முற்றிலுமாக வேறுபட்டதாக இருக்கின்றது. கேள்வியோடு தொடங்குகின்றது. அதாவது நற்பேர்வு பெற்றவர் யார், ஆசீர்வதிக்க பெற்றவர் யார், கடவுளின் அருளை பெற்றவர் யார் என்று சொல்லக்கூடிய அருளை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய திருப்பாடல் இதனுடைய பதில் முதல் திருப்பாடல் இரண்டாவது வசனத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சி உறுபவர் யார் என்றால் அவருடைய சட்டத்தை இரவும் பகலும் சிந்திப்பவரே நற்பேர்வு பெற்றவர் என்று சொல்லப்படுகின்றது. இன்னும் தெளிவாக பார்த்தீர்கள் என்றால் திருப்பாடல் ஒன்றிலிருந்து மூன்று வரை அது நற்பேர்வு பெற்றவர் யார், அவர்களுடைய வாழ்க்கை முறை எவ்வாறாக இருக்கும், திருப்பாடல் ஒன்று மூன்று தெல்ல தெளிவாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களுடைய வாழ்வு நீரோரம் நடப்பட்ட மரம் போல் இருக்கும், பருவ காலத்திலும் எல்லா காலத்திலும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்று சொல்லப்படுவார். அதாவது ஆத்தோரத்தில் மரமோ செடியோ அதனுடைய வாழ்வை பார்த்தீர்கள் என்றால் எப்பொழுதுமே செழுமையாக இருக்கும், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்கும், பூக்கள் பூத்து குலுங்கும் எல்லா நேரங்களிலும். அதே போன்று தான் கடவுளுடைய திட்டத்தை இரவும் பகலும் சிந்திப்பவர் அவர்களுடைய வாழ்வில் ஆசீர்வாதம் என்றென்றும் இருந்து கொண்டே இருக்கும். கடவுளுடைய துணை, கடவுளுடைய பாதுகாப்பு அவர்களுக்கு நிறைவாய் இருக்கும் என்று தெல்ல தெளிவாக சொல்லப்படுகின்றது. அதற்கு பதிலாக இரண்டு, அதாவது திருப்பாடல் ஒன்று அதனுடைய நான்காவது வசனத்தை வாசித்தீர்கள் என்றால் பொல்லார்களுடைய செயல், தீயவர்களுடைய செயல் எப்படி இருக்கும் என்றால் காற்றடிக்கும் பதரை போல அவர்கள் வாழ்வு இருக்கும். இப்பொழுது மகிழ்ச்சியாக இருப்பார்கள், அதே அடுத்த நிமிடமே அவர்களுடைய வாழ்வில் கஷ்டம் இருக்கும். ஏனென்றால் அவர்கள் ஆண்டவருடைய திட்டப்படி நடக்காத காரணத்தினால் அவர்களுடைய வாழ்வு காற்றடிக்கும் பதரை போல செயல்படும் என்று சொல்லப்படுகின்றது. இதை எங்கே பார்க்க முடியும் என்றால் லூக்கா நற்செய்தி அதிகாரம் பத்து இறை வார்த்தை நாற்பத்தி ரெண்டு. லூக்கா நற்செய்தி அதிகாரத்தை வாசித்து பார்த்தீர்கள் என்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து போய்கொண்டிருப்பார், மார்த்தா மரியா நின்று கொண்டிருப்பார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்கள் வீட்டிற்கு செல்வார்கள்.
ஆண்டவர் இயேசு செல்கின்ற பொழுது சாப்பாட்டுக்காக மார்த்தா பலவற்றை பற்றி சிந்தித்து, நான் சாப்பாடு செய்ய வேணும், எனக்கு வேலை செய்யணும், எனக்கு உதவி செய்ய சொல்லி மரியாவை அனுப்பிவிடுங்கள் என்று ஆண்டவரிடம் மார்த்தா போராடுவார். ஆனால் மரியாவோ ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து இறை வார்த்தையை கேட்டு கடவுள் என்ன சொல்கின்றார், கடவுளுடைய எண்ணம் என்ன, அவருடைய திட்டம் என்ன, எதை சொல்ல விரும்புகின்றார் என்று சொல்லி மரியா எண்ணங்கள் எல்லாம் இறைவன் பக்கமாக இருக்கும். ஆனால் மார்த்தாவோ இவருக்கு செய்யணுமே என்று பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கொண்டு கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், கடவுளுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அவர் வாழ்ந்து கொண்டிருப்பார். அதைத்தான் லூக்கா நற்செய்தி அதிகாரம் பத்து இறை வார்த்தை நாற்பத்தி ரெண்டு தெளிவாக சொல்லப்படுகின்றது. மரியா நல்ல பங்கை தெரிந்து கொண்டார். யாரெல்லாம் இறைவனுடைய திட்டத்தை உள்ளத்தில் நிறுத்தி இரவும் பகலும் சிந்திப்பவர்களே ஆசீர்வதிக்கப்பட்டவர். மரியா நல்ல பங்கை தேர்ந்தெடுத்தார். அதே லூக்கா நற்செய்தி அதிகாரம் எட்டு இறை வார்த்தை இருபத்தி ஒன்று எடுத்து வாசித்து பார்த்தீர்கள் என்றால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தொழுகை கூடத்தில் நற்செய்தி போதித்துக் கொண்டிருப்பார். அந்த நேரத்தில் தகவல் வரும், உம்முடைய தாயும் சகோதரர்களும் வெளியே நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லப்படும். அந்த நேரத்தில் இயேசு கேட்கின்ற கேள்வி இதுதான், யார் என் தாய், யார் என் சகோதரர்கள், யார் என் சகோதரிகள் என்று கேட்கிற பொழுது அதேக்கு பதிலும் அவரே சொல்வார். யாரெல்லாம் இறைவனுடைய திட்டத்திற்கு ஏற்றபடி வாழ்கின்றார்களோ, இறை வார்த்தை கேட்டு அதன்படி செயல்படுகின்றவர்களே என்னுடைய தாயும் என்னுடைய சகோதரரும் சகோதரிகளும் சொல்கின்றார்கள். அதைத்தான் இன்றைய நாளில் திருப்பாடல் ஒன்று, நற்பேறு பெற்றவர் யார், ஆசீர்வதிக்க பெற்றவர் யார், அருளை பெற்றவர் யார் என்றால், அதாவது திருச்சட்டத்தை உள்ளத்தில் இருத்தி, திருப்பாடல் ஒன்று இறை வார்த்தை இரண்டு தெளிவாக சொல்லப்படுகின்றது. மகிழ்ச்சியால் இருப்பவர் யார் என்றால் திருச்சட்டத்தை இரவும் பகலும் சிந்தித்து அதன்படி செயல்படுகிறவரே கடவுளுடைய அருளை பெற்றவர்கள். கடவுளின் அருளை மட்டும் இல்லாமல் கடவுளுடைய துணை, கடவுளுடைய பாதுகாப்பு, கடவுளுடைய ஆசிர், கடவுளுடைய உடனிருப்பு எல்லாவற்றையும் பெற்றிருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகின்றது திருப்பாடல் ஒன்று. அதைத்தான் இன்றைய பதிலுரை பாடலாக உம்மை பின்தொடர்பவர் வாழ்வின் ஒளியை கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவரை பின்தொடர்பவர் மட்டுமில்லாமல் ஆண்டவருடைய திருச்சட்டத்தில் நடப்பவர்கள் அனைவருமே கடவுளின் ஒளியை பெற்றிருக்கின்றார்கள், கடவுளின் அருளை பெற்றிருக்கின்றார்கள், கடவுளின் ஆசிரை பெற்றிருக்கின்றார்கள். நாமும் கடவுளுடைய ஆசிரை பெறுவோம், கடவுளுடைய அருளை பெறுவோம், அவருடைய திருச்சட்டத்தை பின்பற்றுவோம். கடவுளை பின்பற்றுகிற ஒவ்வொருவரும் கடவுளுடைய ஆசிரை பெற்றுக்கொள்கின்றார்கள். நாமும் திருச்சட்டத்தை உள்ளத்தில் நிறுத்தி அவருக்கேற்றபடி வாழ்வோம், இறை ஆசிரை நிறைவாய் பெறுவோம். இதோ இந்த அருமையான நேரத்தில் அவருடைய ஆசிரை பெறுவதற்காக ஒரு சில நிமிடங்கள் நாம் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஜெபிப்போமாக. அன்பே உருவான இறைவா, இதோ இந்த அருமையான நாளை கொடுத்திருக்க கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய திருப்பாடலில் நற்பேறு பெற்றவர் யார் என்று கேட்டீரே, அதே கேள்வி இதோ நாங்கள் அனைவரும் உம்முடைய திருச்சட்டத்துக்கு ஏற்றபடி வாழ்ந்து உம்முடைய அருளால் என்றும் உம்மை பின்பற்றி உம்முடைய ஆசிரியை நாங்கள் பெற்றவர்களாக எப்பொழுதும் நாங்கள் உம்முடைய பிள்ளைகள், உம்முடைய பிள்ளைகள் மட்டும் இல்லாமல் உம்முடைய அருளை பெற்றவர்களாக வாழ வரம் கொடுத்து என்றும் வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கெஞ்சி மன்றாடுகிறோம்.